அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த விநாயகர் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதியடைவோம், விநாயகர் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். அர்ச்சனை செய்வோம் உனக்கு அர்ச்சனை செய்வோம், ஆனை முகனே உனக்கு அர்ச்சனை செய்வோம். அர்ச்சனை செய்வோம் உனக்கு அர்ச்சனை செய்வோம், ஆனை முகனே உனக்கு அர்ச்சனை செய்வோம். அருகம்புல் மாலைகளை சூட்டிடுவோம், போற்றி அன்புடனே பாசுரங்கள் மீட்டிடுவோம். அருகம்புல் மாலைகளை சூட்டிடுவோம், போற்றி அன்புடனே பாசுரங்கள் மீட்டிடுவோம். அர்ச்சனை செய்வோம் தினம் அர்ச்சனை செய்வோம், ஆனை முகனே உனக்கு அர்ச்சனை செய்வோம். கருணையே உருவான கணபதியே உனக்கு களிப்புடன் செய்திடுவோம் அபிஷேகம். கருணையே உருவான கணபதியே உனக்கு களிப்புடன் செய்திடுவோம் அபிஷேகம். வறுமையை வெளியில் துரத்திவிடும், வறுமையை வெளியில் துரத்திவிடும் வல்லவனே நீ புனித கார்மேகம், வல்லவனே நீ புனித கார்மேகம். அர்ச்சனை செய்வோம் உனக்கு அர்ச்சனை செய்வோம், ஆனை முகனே உனக்கு அர்ச்சனை செய்வோம். நறுமண மலர்களால் அலங்காரம் உனக்கு நவரத்ன பொன்முத்து மணியாரம். நறுமண மலர்களால் அலங்காரம் உனக்கு நவரத்ன பொன்முத்து மணியாரம். விருப்பத்துடன் பண்ணுவோம் உபச்சாரம், விருப்பத்துடன் பண்ணுவோம் உபச்சாரம். நாயகன் உன்னால் இறங்கிவிடும் பாரம், நாயகன் உன்னால் இறங்கிவிடும் பாரம். அர்ச்சனை செய்வோம் தினம் அர்ச்சனை செய்வோம், ஆனை முகனே உனக்கு அர்ச்சனை செய்வோம். அருகம்புல் மாலைகளை சூட்டிடுவோம், போற்றி அன்புடனே பாசுரங்கள் மீட்டிடுவோம். அருகம்புல் மாலைகளை சூட்டிடுவோம், போற்றி அன்புடனே பாசுரங்கள் மீட்டிடுவோம். அர்ச்சனை செய்வோம் தினம் அர்ச்சனை செய்வோம், ஆனை முகனே உனக்கு அர்ச்சனை செய்வோம். நன்றி, வணக்கம்.